புரியுது.
இதாக இருக்குது. அதாவது குட்டி தேவதைன்னு ஒரு படம், ஐயா அலெக்சாண்டர் அப்படிங்கிறவர் தான் அதுக்கு இயக்குனர்.
சரி.
எழுதி வச்சேன், எங்கே போட்டாங்கன்னு தெரியல, எங்கே போட்டாங்க, என்னத்தை போட்டாங்க, என்ன ஐயா போட்டாங்க சொல்லுங்க ஐயான்னு. இல்லை ஐயா, இந்த மாதிரி வந்து குழந்தையினுடைய தாத்தா வந்து ரொம்ப இந்த இவங்க அப்பா அம்மாவை வெறுக்கிறாரு, இந்த குழந்தைய அனுப்பிச்சா அவருடைய மனசு மாறும் அப்படின்ற மாதிரி வந்து பாறை அது பஞ்சு அப்படின்ற மாதிரி வரும். அது ஒன்று எழுதி வச்சுருந்தேன் ஐயா, அது எங்கே போட்டானுங்கன்னு தெரியல. இப்போ அந்த பேப்பரு அது இல்லாமல் தான் எனக்கு என்ன இப்போ உங்களுக்கு ஏ கா ஒரு காப்பி வாங்கிட்டு வாப்பா அப்படின்ட்டு நான் உட்காந்து காப்பி குடிச்சிட்டு இருந்தேன். அவர் வந்து என்ன ஐயா நீங்கள் வந்து இந்த மாதிரி அது இதை காணும், அந்த பாட்டை காணுன்ற இந்த காட்சிக்கு எடுக்க வேண்டியது, நீங்கள் போய் இந்த மாதிரி உட்காந்து காப்பி குடிச்சிக்கிட்டீங்க, பேசாமல் இருங்க, அவ்வளோதானே, என்ன இப்போ என்ன அது என்ன இப்போ என்ன விட்டனவை மெத்தனவை வெல்லாவாம் வேடத்தில் பட்டுருவும் கோல் பஞ்சில் பாயாது நெட்டெருப்பு பாறைக்கு நெக்க விடா பாறை பசுமரத்து வெறுக்கு நெக்க விடும், இதானே அந்த பாட்டு அப்படின்னு அப்படியே பார்த்தாரு. இதே தான் எப்போ படிச்சீங்க இதை? நான் மூணாவதுல படித்தது. அது அப்படியே நம்ம மனதில் பதிந்திருக்கு. நீங்கள் எதுக்கெடுத்தாலும் வந்து ஒரு ஆங்கில புத்தகத்தை கையில் வைத்து கொண்டு புரட்டிக்கிட்டு நீங்கள் பேசிக்கிட்டு அல்ல ஹாய் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுல என்ன இருக்கு?
படிக்கிற மாதிரி நடிக்கிறது.
அதான் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து நாம் நம்முடைய மொழியை நாம் நேசிக்க வேண்டும். அப்போ தானே நம்ம வந்து என் பங்காளி தமிழ் தமிழ்னு எவ்வளோ பேசுகிறாரு, எவ்வளோ படிச்சிருக்கிறாரு. ரஜினி அண்ணா கூட கேட்டாங்களா, எப்போ எழுந்து நீங்கள் படிப்பீங்கன்னு. நான் ரெண்டு மணிக்கு எழுந்து நாலு மணி வரைக்கும் படிப்பேன், அப்புறம் ஆறு மணி வரைக்கும் கொஞ்சம் ஒரு சின்ன தூக்கம் போட்டு அப்படியே உடற்பயிற்சிக்கு போயிடுவேன் அப்படின்னு பங்காளி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஒரு பேட்டியில். நான் உங்களுடைய காணொலிகள், தம்பி இடும்பாவனம் கார்த்தியினுடைய காணொலிகள், பங்காளியினுடைய பேச்சுக்கள், ராவணா வலையொலியில் வரக்கூடிய அந்த பேட்டிகள் எல்லாவற்றையுமே நான் பார்ப்பேன். பார்க்கறதுல ஒரு நல்ல விஷயம் இருந்தால் அதை அப்படியே மனசில் பதிய வச்சுக்கணும்.
அண்ணே, சமீபத்தில் வந்து நீங்கள் நடித்திருந்த திரைப்படங்களில் ரொம்ப ஒரு லேண்ட்மார்க்காக இருந்தது வந்து டூரிஸ்ட் ஃபேமிலின்னு. அந்த படத்தில் நடித்த உங்களுடைய அனுபவங்களை பற்றி சொல்லுங்க.
அது வந்து ஒரு அருமையான ஒரு ஒரு கதை, இலங்கை தமிழரை பற்றின ஒரு கதை.
ம்.
நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பாங்க, படம் பார்த்துருப்பாங்க. அந்த கதையை நான் சொல்லணுன்றது இல்லை.
ஆமாம்,
அந்த பையன், அந்த அபிஷன் அப்படின்ற பையன் தான், அவர் தான் இயக்குனர்.
அந்த இயக்குனர். ம்.
ரொம்ப என்னுடைய மகன் மாதிரி தான்.
ம்.
என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து உங்களுடைய வேடம் இது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லும்போது நான் ரொம்ப ரசித்து, சரி ரைட்டு.